அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நூறு நாள் வேலை திட்டம் சம்பள உயர்வு குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நூறு நாள் வேலை திட்டத்தில் இணைந்து பணியாற்றும் அனைவருக்கும் சம்பள உயர்வு குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கான சம்பளம் பதினேழு ரூபாய் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வின் மூலம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான சம்பளம் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயாக இருக்கும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டில் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. இது போன்ற சூழலில் தற்போதைய சம்பள உயர்வு ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அவர்களுக்கு வருமானம் கிடைக்க மத்திய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இத்திட்டம் தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டது. கிராமப்புறங்களில் உள்ள மக்கள், குறிப்பாக பெண்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகிலேயே ஒரு ஆண்டில் குறைந்தது நூறு நாட்களுக்கு வேலை தர உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. கிராமப்புறங்களில் சாலைகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் உள்ளிட்ட பொது சொத்துக்களை உருவாக்குவதும் அவற்றை சுத்தப்படுத்தி மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். மற்ற வேலைகளை செய்ய முடியாதவர்கள், வயதானவர்கள், பெண்கள், ஆதரவற்றவர்கள் போன்றோர் இத்திட்டத்தின் மூலம் வெகுவாக பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளம் பதினேழு ரூபாய் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வின் மூலம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான சம்பளம் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயாக இருக்கும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. தற்போதைய சம்பள உயர்வு ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.